அன்பார்ந்த Sembiyanadu Sethupathy TV உறவுகளுக்கு ஏலூர் நாட்டார் கோவனூர் சாமி தேவருடன் உங்கள் thanjaiduraisasikumarthevaரின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, அந்த ARAKALAGAM அப்படின்னு ஒரு YouTube சேனல், அதாவது தீகா கும்பலோட அந்த YouTube சேனல் மிகப்பெரிய அளவில் ஒரு தவறான ஒரு முறையில் ஐயா SRIDHAR VANDAIYAR அவர்கள் மீது பதிவு போட்டு பலவிதமான குழப்பங்களை உருவாக்கி ஒரு தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு செயலை செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த யூடியூப் சேனலை கண்டித்து நாம் பதிவிடப் போகிறோம். வாருங்கள் போகலாம்.
சரி என்றால் சார்ந்திருப்போம், தவறென்றால் தட்டி கேட்போம். யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, உண்மையை உறக்கச் சொல்வோம். உயிர் மூச்சு உள்ளவரை சொல்வோம், உறுதி வரை சொல்வோம், அதை இறுதி வரை சொல்வோம்.
அதாவது இந்த ARAKALAGAM அப்படின்ற ஒரு யூடியூப் சேனலில் ஒரு நபர் பேசிகிட்டு இருக்கான். ஒருத்தன் மறைமுக கேள்வி கேட்குற மாதிரி இருக்கு, ஒருத்தன் டைரெக்டாக பதில் சொல்கிற மாதிரி அந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்காங்க. பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் வந்து மிக தவறான ஒரு வார்த்தைகளாக இருக்குது. அதாவது நம்ம என்னென்னா, PASUMPONல நடந்த நிகழ்ச்சி ஒரு உணர்ச்சி வசப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. அதை சமுதாயம் சார்பில் உள்ளவங்க நாம் சரி பண்ணி பேசி தீர்த்துக்க வேண்டியது விஷயம். இதை சம்பந்தமே இல்லாமல் ஒரு கும்பல் வந்து பெருசுபடுத்த முயற்சி பண்ணுது. எப்படி பெருசுபடுத்துதுன்னா, கள்ளர் மறவர் அப்படின்னு ஒரு இவங்களே தனியாக ஒரு உட்பிரிவை பிரித்து காமிச்சு ஒரு பிரச்சனையை கொண்டு வர்றதுக்கான ஒரு தயாரிப்பான வேலைகள் தான் இப்போ நடைபெறுது. இவங்களுக்கு ஏன் இவ்வளோ பிரச்சனை, ஏன் இவங்களுக்கு இவ்வளோ கவலை? அதாவது முக்குலத்து சமுதாயம்னா இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. மீசை வளர்த்துட்டு இருக்கான், அப்படி ஆண்ட பரம்பரைன்றான், அப்படி பேசிக்கிட்டு இருக்கவங்க இன்னைக்கு ரொம்ப கரிசனமாக வாண்டையார் ஐயாவை எப்படி அடிச்சிட்டாரு, அவருக்கு பணத்திமிரு, இப்படி தகாதமான ஒரு ஒருமை வார்த்தை, அனாவசியமான வார்த்தைகளில் பேசிகிட்டு இருக்கு. அவங்களுக்கு நம்ம சரியான ஒரு பதில் சொல்லலை அப்படின்னா அது நம்ம சமுதாயத்திற்கு சீர்கேடு. அதனால் அந்த நபர்களுக்கு ஒரு சரியான வார்த்தைகளை கொஞ்சம் பேசிடுவோம். அந்த அறக்கழகத்தில் பேசின அந்த பையன், அவன் பேர் என்னன்னு தெரில, அவன் வந்து என்ன சொல்கிறான், ஒருமையில் பேசுகிறான், ரெண்டாவது தவறான ஒரு வார்த்தைகள் பயன்படுத்துகிறான். இவங்களுக்கு நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, அதாவது 21, அது பேத்தி வயசுல கல்யாணம் பண்ண 73 வயசுக்காரன் 21 வயசுல ஒரு பேத்தி வயசுல ஒரு புள்ளைய கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தி தன்னுடைய சொத்துக்காக கல்யாணம் பண்ணுன்னு பொய் சொல்லி அந்த இயக்கத்துல வந்தவங்க என்ன முழுசாவே பிராடு பயிலுவ. ஒருத்தவங்க கூட ஒரு கவுன்சிலர் கூட நிற்கிறதுக்கு தகுதி இல்லாதவன். அவன் பேசுறான், இவ்வளோ பெரிய சமுதாய மக்கள் தலைவரை பார்த்து பேசுறான், ஒருமையில பேசுறான், ஒருமையில பேசுறான், பேசுறதெல்லாம் உட்பிரிவை கிளறான், நம்மளுக்குள்ள சண்டை மூட்டி விடுறதுக்கு பிளான் பண்றான். எப்படின்னா இவங்க முக்குலத்தோர் வந்து ஒரு ஒற்றுமையா இருக்காங்க, இந்த ஒற்றுமையை சீர்குலைக்கணும், அவங்களுக்குள்ள அடிச்சுக்கணும் அப்படின்றதான் இவங்களோட பிளானு. அதான் கேட்குறேன், அந்த நாய்க்கு என்ன தெரியும் நம்மளை பத்தி? அது அந்த நாய் தேவையில்லாம ஒரு சேனல்ல வந்து குலைச்சிக்கிட்டு இருக்கு. ஏன்டா நாயை ஏன் குலைக்கிற, உனக்கு என்ன பிரச்சனை? ஏன்டா முக்குளத்துல ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, உங்களுக்கு தான் சாதியை பிடிக்காதடா, நீ ஏன் இதுக்குள்ள தலையிடுற, உனக்கு என்ன பிரச்சனை? தேவரை, அதாவது தேவரையா பேரை சொல்றதுக்கு உனக்கு தகுதி இல்லை, ஐயா SRIDHAR VANDAIYAR ஐயா பேரை சொல்றதுக்கு உனக்கு தகுதி இல்லை, உனக்கும் தகுதி இல்லை, உங்க கழகத்துக்கும் தகுதி இல்லை, உங்களை உருவாக்கணும் எவனுக்குமே தகுதி இல்லைடா. தேவர் திருமகனாருக்கு பிடிக்காத ஒரே ஒருத்தன் யாருன்னா நீங்க தலைவனா வச்சிருக்கீங்க பாடுறா, அவனை பிடிக்கவே பிடிக்காது. அவன் வழியில வந்தவன் நீங்க ஏன்டா எங்க தேவரையா பத்தி பேசுறீங்க, உங்களுக்கு என்னடா பிரச்சனை? அதாவது நீ என்ன சொல்ற, எப்படி அடிக்கலாம் எப்படி அடிக்கலாம், ஏண்டா நாங்க எங்களுக்குள்ள அடிச்சுக்குவோம், கட்டி புரண்டுக்குவோம், என்னவோ பண்ணிட்டு போறோம், உனக்கு எங்க கவலை, உனக்கு என்ன பிரச்சனை? ஆடு நனையுதுன்னு ஓனா அழுவுன மாதிரி தான்டா இருக்கு உங்க கதை. எங்க பிரச்சனையை நாங்க பார்த்துக்கிறோம், உன் வேலையை நீ பாரு. அதாவது ஒரு சின்ன, அதாவது உங்க பிரச்சனை நாங்கள் அப்பையிலேருந்து கவனிச்சுட்டு தான் வர்றோம். ஒரு அதாவது அறக்களம் நீ மட்டும் கிடையாது, உன்னோட குரூப் ஒரு 4-5 பேர் இருக்காங்க. அவனுக்கு என்ன செய்வாங்கன்னா, ஒரு இந்த முக்குளத்து பிரச்சனை தலைவர்களில் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை நடந்துருச்சுன்னா அதை ஊதி பெருசாகிறதா உங்க வேலை. உடனே வந்துடுவீங்கடா அந்த யூடியூப் சேனல்னு ஒன்று வச்சுக்கிட்டு. என்ன இது வந்து உனக்கு மட்டும் கிடையாது, இந்த மாதிரி எங்கள் முக்குளத்தை தவறாக பேசுகிற எல்லா நாய்க்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். நீ எப்படி வேணாலும் போ, மாற்று சமுதாயத்திட்ட போ, எங்கே வேணாலும் போ, என்னமோ பண்ணி தொலைங்க, நாங்கள் தான் உங்கள்கிட்ட வர்றது இல்லையே. நீங்கள் யார்? உங்களை எதுவும் பேசுகிறோமா, இல்லை உங்களை எதுவும் கூப்பிட்றோமா, நீங்கள் வந்து உங்கள் வாக்குவாதத்தில் வச்சு அழைச்சோமா, இந்த பஞ்சாயத்தை வந்து பண்ணிட்டு போனேன், எதுவுமே இல்லை. எதுக்கு நீ தேவையில்லாமல் நீ உள்ளே வர்ற? அதுவும் அவ்வளோ பெரிய ஒரு நபரை வந்து ஒருமையில் பேசுகிற, அன்னதானம் போட்டால் அடிக்கலாமான்னு கேட்குற. ஏண்டா அடிக்கிறனாங்கன்னா திட்டம் விட்டாடா போய் சண்டை போடுறாங்க போய்? ஒரு உணர்வு ரீதியாக ஒரு தேவரையா பார்க்கணுன்ற அந்த உணர்வு ரீதியாக அந்த செயல் நடந்தது. ஏன்னா அதுக்கு போய் நீ பெரிய பெரிய காரணம் காமிக்கிற.
அவர் என்னவோ சொத்தெல்லாம் அபகரிச்ச மாதிரி பேசுகிற, தனிநபர் ஒரு விமர்சிக்கிற, அவரை பற்றி விமர்சிக்க உனக்கு என்ன யோக்கியதை இருக்குது, என்ன தகுதி இருக்குது? ஏண்டா உனக்கும் தகுதி இல்லை, உன் ஒப்பனுக்கும் தகுதி இல்லை, உன் பரம்பரைக்கும் தகுதி இல்லைடா. தம்பி ARAKALAGAM தம்பி, ஒரு கதை இருக்குது தெரியுமா உனக்கு? அந்த கதையை சொல்கிறேன், நல்லா கேட்டுக்க. நீ உனக்கு மட்டும் கிடையாது, எங்களை விமர்சிக்கிற எல்லா நாய்க்கும் ஒரு கதை இருக்கு, கேளு. என்னன்னா, ஒரு யானை இருக்குல்ல, யானை அது குளத்துல இறங்கி நல்லா குளிச்சுட்டு வெளியில வருது. வெளியில வந்து தன்னோட இடத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா, போற வழியில ஒரு குறுகலான சந்து மாதிரி ஒரு வழி. அந்த சந்தை தாண்டி தான் அந்த யானை போகணும். அப்ப தாண்டி போற சூழ்நிலையில ஆப்போசிட் சைடில் அங்கிருந்து ஒரு பன்னி வருது. நல்லா சேத்துல நனைஞ்சுக்கிட்டு ஒரு பன்னி எதிரில் வருது. அப்ப என்ன பண்ணுது இந்த யானை? ஐயா சேத்துல நனைஞ்சிட்டு அந்த பன்னி வருது, இது உதறுனுச்சுன்னா நம்ம மேல பற்றுன்ட்டு அந்த யானை என்ன பண்ணுது, லேசா ஒதுங்கி நிற்கிது. ஒதுங்கின உடனே அந்த பன்னி போயிடுச்சு. அந்த பன்னி போயிட்டு அது இன்னொரு பன்னிட்டு என்ன சொல்லுதுன்னா, பத்தியா என்னைய கண்டு யானையே ஒதுங்குது, நான் எவ்வளோ பெரிய ஆளுன்னு போய் சொல்லுது. அந்த பன்னி தாண்டா நீ, அந்த பன்னி இந்த மாதிரி தாண்டா நீங்கள்லாம், நீங்கள் பண்ணுற செயல்லாம் இப்படி தான்டா, புரியுதா? அதான் யானைக்கும் பன்னிக்கும் உள்ள வித்தியாசம். நான் சொல்கிறத நல்லா மறுபடியும் நல்லா கவனிச்சிக்கங்க. YouTube சேனல் அப்படின்றது ஒரு சமுதாயத்திற்கு, ஒரு மக்களுக்கு ஒரு நல்ல செயலை, நல்ல குறிக்கோளை, ஒரு நல்ல பாதையில் போகிறதுக்காக அதை பயன்படுத்தப்பட்ட ஊடகம். இந்த ஊடகத்தை ஒரு தனிநபர் விமர்சனத்துக்கு தயவு செய்து பயன்படுத்தாதீங்க. அது எங்கே போய் முடியும்னு உனக்கு தெரியாது. ஏன்னா இதே MUVENTHAR MUNNETRA KAZHAGA தலைவர் ஐயா SRIDHAR VANDAIYAR அவர் யானை தான். சாதாரணமாக இருக்கும்போது அமைதியாக இருப்பார். மதம் பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்க ஒரு பயிலும் இருக்க மாட்டீங்க. மதம் பிடிக்க விடாதீங்க. ஆனால் நீங்கள் பேசுகிற பேச்செல்லாம் மதம் பிடிக்கிற மாதிரி தான் இருக்குது. தயவு செய்து அடக்கிக்கிங்க, ஒடுக்கிக்கிங்க, அடக்கமாக இருங்க. என்ன நீ யார்கிட்ட பேசுகிற, எங்கே நீ பற்ற வைக்கிற அப்படின்றத தெரிஞ்சு பேசு, தெரிஞ்சு பற்ற வை. ஒரு இடத்துல கூட உன்னால் வெளியில் போக முடியாது. அதை முதல்ல முடிவு பண்ணிக்கிங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நாங்கள்லாம் இப்போ அருவாலாம் தூக்கி போட்டு பேனாவை கையில் எடுத்து பிள்ளைங்களை படிக்க சொல்லி ஒரு பெரிய அதிகாரியில் ஆகுன்றதுக்காக எல்லாத்தையும் தயார் பண்ணிட்டு, வன்முறை பாதையே வேண்டாம், நமக்கு வளர்ச்சி பாதை தான் வேணும், பொருளாதாரத்தை உயர்த்தணும், கல்வி நிலையில் அடையணும் அப்படின்னு மக்களை வந்து ஒரு சரியான பாதையில் தேவரையா குறிப்பிட்ட மாதிரி நாங்கள் கொண்டு போயிட்டுருக்கோம். இந்த சூழ்நிலையில் நீ உட்பிரிவை பேசி எங்களுக்குள்ள சண்டை மூட்டி விட்டு என்ன எங்கள் பொருளாதாரத்தை அழித்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்காக பலவிதமான மாயாஜால வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. அதை தோட நிறுத்திக்கிங்க. சரி, நிறுத்தலை அப்படின்னா சுத்தப்படாது. ஐயா SRIDHAR VANDAIYAR அவர்கள் ஒரு சமுதாய ரீதியாக மிகப்பெரிய போராளி. நீ சொல்றிய போய் கவரப்பட்டு வரல, அவர் போய் வீட்டுக்கிட்ட போய் பாடுறா. உன்னோட மாற்று சமுதாயம் தான் அங்கே அதிகமாக இருக்காங்க. அந்த சமுதாய மக்கள்கிட்ட போய் ஐயாட்ட ஒரு ஐயா பற்றி ஒரு வார்த்தை நீ குறை சொல்லி வெளில போய் பார்ப்போம். அவ்வளோ பேருக்கு அவ்வளோ செஞ்சு வச்சிருக்காரு. இதெல்லாம் உனக்கு எங்கே தெரிய போகுது? நீ சேத்துல நினைஞ்சு பண்ணி உனக்கு எதுவுமே தெரியாது. ஒரு ஊடகம் கிடச்சி, ஒரு ரூம் கிடச்சிச்சு, ஒரு மைக்கு கிடச்சிச்சு அப்படின்னா பேசுவேன். அடுத்ததாக பிரச்சனைனா ஓடி ஒளிவேன். இதாண்டா உங்கள் வேலையெல்லாம். மனிதனாக இருங்கடா, மனிதனாக இருங்க, மனித நேயத்தை வழங்க. என்ன தேவையில்லாத பேசிக்கிட்டு உருப்படாத ஒரு காரியத்தை செய்யாதீங்க. அவங்கவுங்க பிரச்சனை அவங்கவுங்க பார்த்துக்குவாங்க. முதல்ல உன் பிரச்சனை நீ போய் பாரு. என்ன உன் குடும்பத்தை போய் பாரு, உன் குடும்பம் குட்டியை போய் பாரு. சரியா? Right, okay. அன்பு உறவுகளுக்கு நன்றி, வணக்கம்.
நமது செம்பியநாடு சேதுபதி டிவியை ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.